சுதந்திர போராட்ட வீரர் தியாகி வே இமானுவேல் சேகரன் அவர்களின் திருவுருவச் சிலையை திருச்சி உழவர் சந்தையில் அமைக்க கோரி திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் தமிழக உல வேளாளர் நலச்சங்கம் மற்றும் உல வேளாளர் எழுச்சி இயக்கம் சார்பில் இன்று கோரிக்கை மனு வைக்கப்பட்டது அனைத்து பொறுப்பாளர்களே வணக்கம் நமது மதிப்புக்குரிய சமத்துவ போராளி இமானுவேல் சேகரனார் அவர்களுக்கு உருவச் சிலை அமைப்பதற்காக பல்வேறு கட்டங்களில் நாம் எடுத்த முயற்சியின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நமக்கு சிலை வைப்பதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டது ஆனால் இது வரைபடவில்லை எனவே அந்த சிலை இமானுவேல் சேகரிடைய சிலை அமைப்பதற்காக நாம் அனைவரும் ஒன்று கூடி இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவருடைய நாம் மனுக்களை அனுப்பியிருக்கிறோம் நம்முடைய ஒற்றுமையின் விளைவாக இந்த சிலையை உடனடியாக அமைப்பதற்காக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உறுதி கொடுத்திருக்கிறார்கள் இந்த மனு மீது நடவடிக்கையை ஒரு சில தினங்களுக்கு பிறகு நேரில் வந்து என்னை சந்தியுங்கள் அதற்காக ஆவணம் செய்கிறேன் என்று உறுதியும் கொடுத்திருக்கிறார் எனவே இந்த சமத்துவ போராளி இமானுவல் சேவருடைய சிலை அமைப்பதற்கு விரைவான நடவடிக்கையை அவர் எடுத்து தமிழக அரசுடைய அனுமதியோடு அமைத்து தருவார் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே நாம் இன்று நாம் இது ஊடகத்தின் முன்பாக நாம் தெரிவித்துக் கொள்கிறோம் மற்ற மும்படி இளங்குவன் ஆகிய தமிழர் விடுதலை இயக்கத்துடைய தலைவராகிய நான் இந்த கருத்தை அனைத்து தேவேந்திர வேளாளர் இயக்கத்தின் சார்பாகவும் நான் இதை உங்கள் முன்னால் தெரிவித்துக் கொள்கிறேன் காலம் காலமாக வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு வாக்குறுதி நிறைவேற்றாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய இன்றைய கடந்த கால ஆட்சியாளர்கள் முன்பு இந்த நிலை மாறி இப்பொழுது நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் எனவே இந்த நடவடிக்கை துடிவாக எடுத்து விரைவில் மாவீரன் நிவாரண தேவனுடைய திரை அமைக்க வேண்டும் அப்படி அமைக்காவிட்டால் தொடர்ச்சியாக என்னுடைய போராட்டம்முடைய தேர்தல் இயக்கம் பல்வேறு வகையான போராட்டங்களை முன்னெடுத்து இந்த சிலை அமைப்பதற்கான நடவடிக்கை இறங்குவோம் என்று வேண்டி விரும்பி உங்களின் சார்பாக கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வணக்கம்